நிலாவின் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்தன் நாமமையா. நிலாவின் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்தன் நாமமையா, உந்தன் உந்தன் நாமமையா. மலைகள் கடந்து வந்தோம், மலைகள் கடந்து வந்தோம் ஐயப்பா மனமிறங்கி வருவாய். மலைகள் கடந்து வந்தோம் ஐயப்பா மனமிறங்கி வருவாய். அலையும் மனதினிலே ஐயப்பா அமைதியை தாராயோ. அலையும் மனதினிலே ஐயப்பா அமைதியை தாராயோ. மலைகள் கடந்து வந்தோம் ஐயப்பா மனமிறங்கி வருவாய். அலையும் மனதினிலே ஐயப்பா அமைதியை தாராயோ. நிலாவின் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்தன் நாமமையா, உந்தன் நாமமையா. நியமம் ஒன்றறியேன் ஐயப்பா நின்னடியா நிழலறியேன். நியமம் ஒன்றறியேன் ஐயப்பா நின்னடியா நிழலறியேன். கயவன் நான் அறியேன் ஐயப்பா கருணை புரிவாயோ. நியமம் ஒன்றறியேன் ஐயப்பா நின்னடியா நிழலறியேன். கயவன் நான் அறியேன் ஐயப்பா கருணை புரியாயோ. நிலாவின் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா, நீலவானமையா. வனங்கள் கடந்து வந்தோம் ஐயப்பா மார்க்கம் அருளாயோ. மன இருள இருளகற்றிடவே என் வாழ்வில் இன்பம் தாராயோ. வனங்கள் கடந்து வந்தோம் ஐயப்பா மார்க்கம் அருளாயோ. மன இருளல் அகற்றிடவே என் வாழ்வில் இன்பம் தாராயோ. ஓ இன்பம் தாராயோ. நிலாவில் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்தன் நாமமையா, உந்தன் நாமமையா.
ஐயப்ப தெய்வமையா எங்களை ஆதரிக்கும் தெய்வமையா. ஐயப்ப தெய்வமையா எங்களை ஆதரிக்கும் தெய்வமப்பா. கலியுக வரதப்பா அவனை கண் கண்ட தெய்வமையா. ஐயப்ப தெய்வமையா எங்களை ஆதரிக்கும் தெய்வமையா. கலியுக வரதையா அவனை கண் கண்ட தெய்வமையா. நிலாவில் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்தன் நாமமையா, உந்தன் நாமமையா. இருமுடி சுமந்து வந்தோம் ஐயப்பா இன்னல்கள் தீர்ப்பாயோ. சரணகோஷ பிரியனே அவனும் சத்தியத்தின் தெய்வமையா. இருமுடி சுமந்து வந்தோம் ஐயப்பா இன்னல்கள் தீர்ப்பாயோ. சரணகோஷ பிரியனே அவனும் சத்தியத்தின் தெய்வமையா. நிலாவின் ஒளி வீசும் நின்னுடைய நீலவானமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உந்தன் நாமமையா, உந்தன் நாமமையா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.